வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து திரும்பவும் பிரியாணி செய்ய போகிறேன்.
ம்.
எறா இருக்குல்ல, கொஞ்சமாக கொஞ்சமாக இருந்தாலும் அதில் எறால பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அதுவும் சீரக சம்பா அரிசி அம்மா வாங்கி வச்சுருக்கேன்ல, அதிலே செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்.
அதெல்லாம் நல்லது ஹெல்த்துக்குல்ல. சீரக சம்பா, பாசுமதி இந்த அரிசி சாப்பிட்றதுக்கு இதில் சாப்பிட்லாம். பிரியாணியாக செஞ்சு உங்களுக்காக உங்களுக்காக சரியா?
ம்.
சரி, அதை சமைக்கலாம். அதை எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் subscribe பண்ணிக்கிறோங்க. ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் சமைக்கலாம்.
ஓகே. நம்ம அன்னைக்கு சிக்கன் பிரியாணி வந்து வீடியோ எடுக்கல.
ஆ
நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சீரக சம்பா அரிசியில் தானே செஞ்சுருந்தோம்.
செஞ்சுருந்தோம். ஆமாம்,
அதனால் இன்னைக்கு வந்து எறா பிரியாணி.
அதில் கூட இல்லை ஒருத்தவங்க நம்மளை என்னது புளி சோறா அப்படின்னு கேட்டாங்க.
அது அந்த அந்த பர்சன் வந்து எப்பயுமே நான் மற்ற எல்லா கமெண்ட்ஸும் எடுத்து பார்த்தேன்.
ஐயோ ம்
எல்லாத்துலேயுமே நம்மளை வந்து இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸாக தான் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
சரி, ஆமாம், புளி சோறாவே வச்சுக்கிறோங்க. எங்கள் சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் எங் எங்கள் எங்களுடைய ஆளுங்களுக்கெல்லாம் நான் என்ன சமைக்கிறேன்றது நல்லா தெரியும். இப்போ நான் பிரியாணி செய்ய போகிறேன்.
ஆ, வாங்க ஆரம்பிக்கலாம்.
பிரியாணி தான் செய்ய போகிறேன், செஞ்சிருவோம்.
ஆ.
ஆ கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அம்மா.
இதெல்லாம் ரெடி பண்ண எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு.
அம்மா ஒன்று ஒன்றா செய்யணும்ல.
ஒன்று ஒன்றா செஞ்சாங்க அம்மா பாவம்.
ம் என்ன பண்ணுறது? உங்கள் பொண்ணு சமைக்கலையான்னு கேட்குறாங்க. எங்கள் பொண்ணு சமைப்பாங்க, ஆனால் அங்கே பொண்ணுக்கு வந்து அந்த அளவுக்கு டைம் இல்லைல்ல.
டைம் இல்லை. ம்.
டைம் இல்லை. ஓ என் எப்போவுமே டைம் இல்லை. கரெக்டாக நைட் ஷிஃப்ட் வேலையை முடித்து அதுக்கப்புறமா வந்து காலையில் தூங்கணும். அவ்வளோ வேலை இருக்குது. நம்ம ஃப்ரீயாக இருக்கையில் தான் நான் அதை கூப்பிட்டு கொஞ்ச நேரம் இந்த தூக்கத்தை கெடுத்து தான் செய்ய வைக்கிறேன் நான். தூங்காத, ஆமாம், அந்த தூங்காத வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போ.
தூங்குறதே எங்களுக்கு ஒரு வேலைப்பா.
வீடியோவே எடுக்காமல் விட்டுட்டோம். கை வலி வேறு அம்மாக்குல்ல.
அப்போ எனக்கும் இப்போ கை இந்த பின்னாடி வலிக்குது. இப்படி ப்ரெஸ் பண்ணி எந்திரிக்கும் போது ஏன்னு தெரில.
அவ்வளோதான், இனிமேல் எல்லாருக்குமே அதெல்லாம் வலியெல்லாம் வரும்.
வயசாயிடுச்சு, வயசாயிடுச்சுடா.
வயசாயிடுச்சு, எல்லாருக்கும் வலி வரும். ஆமாம், எல்லாருக்கும் வரும். சாப்பிட்ற சாப்பாடு அப்படி, புரியுதா?
அந்த ஆ, ஆ, ஆ.
இந்த அம்மா பல்லு வலிக்குது இப்போது. இந்த பல்லை போய் வேற பிடுங்கணும். நான் ஏற்கனவே நாலு பல்லு காணோம்.
புடுங்கணும் அம்மா.
இந்த பல்லையும் பிடுங்கிட்டு வந்துடுறேன். அஞ்சு பல்லாக வச்சுக்கலாம்.
இருந்துட்டு போகுது விடுங்க.
ஆமாம், எனக்கு இப்படி காலியாக இருந்தால் தான் நல்லா இருக்கு.
சரி, எறா எங்க?
யாராவது காட்டவா?
எறா பாருங்க, இவ்வளோதான் இருக்கு எறா.
அவ்வளோதான் இருக்கு, போதும்.
வா, மூணு பேர் தானே இருக்கோம், போதும் இது.
ம் ஆமாம், அதனால் போதும். கொஞ்சமாக எறா பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம்
சீரக சம்பா அரிசி வந்து நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆமாம், அது அம்மா இதை வறுக்கலாம்.
ம், மீன் வேற. ஆ.
பிரியாணிக்கு மீன் வறுவல் சாப்பிட்லாம்ல.
என்ன அன்னைக்கு என்ன மீன் இது?
என்னது கிழிச்ச மீன்.
இளிச்ச மீன்.
இந்த மீனை நான் கடையில் போய் சின்ன பிள்ளையில எப்படி கேட்பேன் தெரியுமா?
ஆ.
அண்ணே, எங்கள் அம்மா இழிச்ச மீன் கேட்டாங்க, கொஞ்சம் கொடுங்க அப்படி. இப்போ தான் எனக்கு அந்த மீன் பேர் தெரியும் ஒழுங்கா. கிழிச்ச மீனா இதுக்கு பேர்.
ம். ஓகே.
இழிச்ச மீனுன்னு போய் கேட்டு கேட்டு வாங்குவேன் நான். சிரிப்பாங்க எங்கள் அம்மா, அந்த கடைக்காரவங்க சொல்லி சிரிப்பாங்க, உங்கள் பொண்ணு வந்து இழிச்ச மீன் கேட்குது, இனிமேல் ஒரு மீன் உருவாக்குவோம் இழிச்ச மீன் சரியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி சூப்பராக இருக்குது அந்த மீன் டேஸ்ட்டு. நான் ம இதெல்லாம் போட்டு வச்சுட்டேன், அரிசி ஊற வச்சுட்டேன்.
சீரக சம்பா அரிசி பார்த்தீங்களா, ரொம்ப பொடி, ஆனால் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு.
சூப்பரா இருக்கும்.
அன்றைக்கி பிரியாணி கூட சூப்பராக இருந்துச்சு.
டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நானே கடகடன்னு முழுங்கிட்டேன்ல.
ஆ சோஃபி சாப்பிடவே சாப்பிடாது உருப்படியா, ஆனால் அன்றைக்கி சாப்பிட்ருச்சு கடை கடைன்னு சுட சுட செம்மையாக இருந்துச்சு, சாப்பிட்டுச்சு.
பிரியாணி.
இன்றைக்கும் அதே மாதிரி சாப்பிட வைப்போன்னு தான் செய்கிறேன். சரியா, செஞ்சுருவோமா?
ம். அது எவ்வளோ எடுத்திருக்கீங்க அரிசி?
அரிசி இந்த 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 பவுலில் ஒரு பவுல் எடுத்துருக்கேன். அது ரெண்டு டம்ளர் வந்துச்சு.
ம்.
ஒரு என்ன இரநூறு கிராம் இருக்கும். இப்போ இது இரநூறு கிராமுக்கு கொஞ்சம் கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்குறேன்.
ம், ம்.
ஏன்னா ரொம்ப நமக்கு வேண்டாம்ல, வேஸ்ட்டாக போயிடும், சாப்பிடாதுங்க.
ஆமா. வேஸ்ட்டா போயிரும். ஓ!
இது
சாப்ட்டா ஒரு வேளையில அழகா கொஞ்சமா சாப்ட்டோமா எடுத்து காலி பண்ணிறணும்.
முடிச்சிடணும், அவ்வளோதான். நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிடலாம். முதல்ல இந்த ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றிக்கிடலாம். வாசனை பொருள்லாம் முதல்ல சேர்த்துருவோம். ஏலக்காய் ஏலக்காய் போடலை நான், ஏன்னா சால்விக்கு அது பிடிக்காது. கிராம்பு போட்டிருக்கேன், பட்டை இலை எல்லாம் போட்டிருக்கேன், கல்பாசி, வெங்காயம் ஒரு மூணு கட் பண்ணி போட்டுக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். என்னது கோல்டன் ப்ரௌன் கலர் வர மாதிரி வதங்கட்டும். இந்த பக்கம் மீன் வறுவல் பண்ணிடலாம். அப்படியே கருவேப்பிலை கொஞ்சம் இலை வச்சு அதுக்கு மேலே மீனெல்லாம் லைனாக வச்சுருவோம்.
இதுல முள் இருக்குமோ?
முள் இருக்காது, நடு முள் தான்.
ஓ!
சதை நல்லா சதையாக இருக்கும். இது ஃப்ரை ஃப்ரையாக வறுத்துடலாம். தே பத்து மீன் தான் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுடலாம். அந்த வெங்காயத்தோடு அதுவும் சேர்ந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிடலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு ஒரு கிளறு தான் எல்லாத்தையும் போட்டு போட்டு ஒரு கிளறு கிளறி அப்புறம் அப்படியே வதங்கிடும் எல்லாமே சேர்ந்து. தக்காளியும் சேர்த்துடலாம். ரெண்டு தக்காளி, பெருசாக ரெண்டு தக்காளி இது. உப்பு சேர்த்துடலாம் தக்காளி வதங்குறதுக்கு. பச்சை மிளகா போட்டுடலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரொம்ப காரம் வேணாம், உங்களுக்கு காரம் நிறையா வேணுன்றவங்க நல்லா போட்டுக்கிறேங்க, நீங்கள் போடுற அளவுக்கு ஏற்ற மாதிரி. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்து தயிர் நல்லா சேர்த்து ச செய்யலாம். இது எறா பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம எறாவை சேர்ப்போம். எறா சேர்த்துடலாம். நல்லா எல்லாத்தையும் கிளறி கொடுத்துட்டு அடுத்தது என்ன போடணும்? அரிசி.
அரிசி.
இது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு ஒரு நிமிஷம் கூட போதும். எறாலாம் வந்து ஒரு மாதிரி இதாகும், அதனால் இது சின்ன எறா வேற சுருங்கி போயிடும், அதனால் தெரியும் எறாலாம் இருக்கிறது.
ம்.
கழுவி க்ளீன் பண்ண அரிசியை சேர்த்துடலாம். அதில் தண்ணிலாம் வரி வடிச்சிட்டு நான் சேர்க்குறேன். அப்புறம் நம்ம தண்ணி அளவு சேர்க்கணும். தண்ணி ஊற்றிக்கிடலாம். இந்த பவுலில் தான் அளந்து எடுத்தேன் நான் அரிசியை. ஒரு ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றியாச்சு. இது ஒரு அரை. ஆ, இறாலாம் தெரியுதுப்பா இல்லை?
ஆ
ம். டேஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு, அம்மாவுக்கு கொத்தமல்லி போடணும்ல, போட்டுருவோம்.
ஆ
டேஸ்ட் பார்க்கலாமா? கொத்தமல்லி போட்டுடுறேன் அம்மா. கொதிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம குக்கரை மூடணும். லெமன் ஊற்றிக்கிடலாம். இங்கே இடம்லாம் நல்லா
இங்கே மீனெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இந்த மீன் வந்து இப்படி தான் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் உடஞ்சி கொஞ்சம் பிஞ்சு கிஞ்சி.
ஆ இல்லை பரவாயில்ல, கஷ்டப்பட்டு எடுத்துட்டேன். உடையாத அளவுக்கு எடுத்துருக்குறேன். இப்போ குக்கரை மூடிடலாம்.
ம் ம்.
லெமன்லாம் புழிஞ்சு ஊற்றியாச்சு. ஒரே ஒரு சும்மா ஒரு கிண்டு கிண்டிடுவோம். அந்த லெமனுக்கு நல்லா மேலே வந்துருச்சு.
சால்வி அழுதுகிட்டு இருக்கான். ஒரே அடம் பண்ணுறான்ப்பா, பேட் பாயாக பண்ணுறான்ப்பா.
சால்வியை காட்டுங்க, வேற யாருக்கும் காட்ட முடியாது. பேட் பாய் அவன். முடியலாமா? ஒரே ஒரு விசில் மூடிட்டு.
ஒரு விசில் தான்.
ஆமாம், அதுக்கு மேலெல்லாம் வைக்கக்கூடாது.
மட்டன் தலைக்கறிக்கே மூணு விசில் தான் வச்சோம். இதுக்கு ஒன்று தான் போதும்.
ஆமாம், ஒன்று போதும். எறா தானே, அது நேரம் வெந்திருக்கும்.
ஆ ஆ
நம்ம ஒரு விசில் வச்சு அரிசி வேகிற அளவுக்கு ஆஃப் பண்ணி ஓப்பன் பண்ணிடலாம். ம்,
ஓகே ஓகே.
பார்த்துருவோமா பிரியாணி எந்த கதையில் இருக்குதுன்னு.
ம்.
அன்னைக்கு சிக்கன் பிரியாணி வந்து கொஞ்சம் குழஞ்சிருந்துச்சு, இது நல்லா இருக்குது. இப்போ சூடு ஆறணுன்னா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. அம்மா கொத்தமல்லி போட்டேன்னா சோப்பு சண்டைக்கு.
இப்போ எதுக்குமா
ஏய் நல்லா இருக்கும் பச்சையாக போட்டு சாப்பிட்டோம்னா.
அதை நீங்கள் தனியாக போட்டு சாப்பிடுங்க.
ஓகே, உனக்கு வேணாமா?
வேணாம்.
எறாலாம் தேடாதீங்க, இந்த இருக்குது, எல்லா எறாவும் இருக்குது. இதோ தெரியுதா எறா, இதெல்லாம் எறா.
ம்
சரி, இப்போ சாப்பிட்ருவோமா?
ம் ஓகே.
அவ்வளோதான், பிரியாணி முடிஞ்சிருச்சு, மீன் வறுத்தாச்சு.
இங்கே ரைத்தாவும் ரெடியாக இருக்குது.
ம், ஆமாம், மீன் தனியாக சாப்பிட்டுக்கலாம்.
பிரியாணிக்காக ரைத்தா.
ஏன்னா வந்து மீ மீனோட தயிரோட மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ம் ம் ம்
கரெக்டு தான், அதெல்லாம் உண்மைதான். சரி, அதை தனியாக செப்பரேட்டாக சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே.
சரி, பிரியாணியை சாப்பிட்ருவோம் இப்போ.
ஆ சரி.
ம், நல்லா மீன் நிறையா வச்சு அப்படி சாப்பிட்டோம்னா ஆ சூடாக இருக்குது.
சூப்பர்.
ஒரு ஓரமாக எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்ச மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு இந்த இந்த எறா பிரியாணிக்கு வந்து ரைத்தா சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜீரணம் ஆயிருமா சீக்கிரமாக. எப்படி இந்த மீன் எப்படி சாப்பிடணும் தெரியுமா?
முழுசாக எடுத்து சாப்பிடணுமா?
ம் ம்
கிழிச்ச மீன். ஓகே
செம்ம சூப்பராக இருக்குது. அவ்வளோதான்ப்பா, பிரியாணி சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அம்மா செஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டே பண்ண மாட்டீங்க, கமெண்டே வரல, பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ஓகே.
பாய்.